காசால இதுவரைக்கும் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல பதினெட்டாயிரத்துக்கும் மேல குழந்தைகள். மிச்சமுள்ள இருபது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் உணவுக்கே வழி இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. தொண்ணூத்தி மூணு குழந்தைகள் உட்பட நூத்தி எழுபத்தஞ்சு பேர் இதுவரைக்கும் பசி தாக்கத்தால இறந்து போயிருக்காங்க. மேலும் காசாங்கிற நகரத்தையே தடையும் இல்லாம அழிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் பில்டிங்ஸ் தரமட்டம் ஆயிருச்சு. எஞ்சி இருக்கிற ஒரு சில ஹாஸ்பிட்டல்ஸ் கூட செயல்படல. கிட்டத்தட்ட எல்லா பள்ளிகளும் கல்லூரிகளும் அழிஞ்சு போயிருச்சு. ஏழு லட்சம் குழந்தைகள் ஒரு வருஷத்துக்கும் மேல ஸ்கூலையே பார்க்கல. குடிநீர் மற்றும் சுகாதார கட்டமைப்புகள் அழிச்சதுனால மக்கள் அசுத்தமான தண்ணீரை குடிக்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த அழிவுனால ஏற்பட்ட குப்பைகளும் இடிபாடுகளும் மட்டுமே நாலு கோடி டன்னுக்கும் அதிகம். இவ்வளவு நடந்த பிறகும் இஸ்ரேல் தாக்குதல் நிறுத்தல. இதுக்கு ஒரே காரணம் காசால இருக்கிற ஹமாஸ் அப்படிங்கிற தீவிரவாத அமைப்பு தான். அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு காசாவை தாண்டி இஸ்ரேலுக்குள்ள புகுந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் குழந்தைகள், பெண்கள் உட்பட அங்க இருக்கிற ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலிய மக்களை இரக்கம் இல்லாம கொன்னாங்க. பலரையும் பிணை கைதிகளாக கடத்தி சென்றாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கவும் இனிமே இது போல சம்பவங்கள் நடக்காம தடுக்கவும் ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இருக்கக்கூடாது அப்படின்னு இஸ்ரேல் முடிவு செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் தொடர் தாக்குதலை நடத்திட்டு வருது. ஹமாஸ் முழுமையாக அழியும் வர, எல்லா பிணை கைதிகளையும் இஸ்ரேல் மீட்கும் வர இந்த கொடூரமான தாக்குதலை முழுமையா நிறுத்த மாட்டாங்க இஸ்ரேல்.